மதுரை மாநகரின் மையப்பகுதியில் தெற்கு மாசி வீதி, மேல மாசி வீதி இணையும் சந்திப்பில் இம்மையிலும் நன்மை தருவார் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் சிவனும் பார்வதியும் அமர்ந்த கோலத்தில் மேற்கு நோக்கி காட்சியளிக்கின்றனர். இத்தலம் பூலோக கைலாயம் என்றும் வழங்கப்படுகிறது. இக்கோயிலின் மூலவராக சொக்கநாதர் சிவனும் மத்தியபுரி நாயகி அம்மனும் இருக்கின்றனர். உற்சவமூர்த்தி சோமஸ்கந்தராகவும் இருக்கிறார். தலவிருட்சம் வில்வ மரம். இக்கோயில் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வணக்கம். இந்த பதிவில் மதுரை பெரியார் பஸ் நிலையம் அருகில் இம்மையில் நன்மை தருவார் என்ற கோயில் பூலோக காசியாக இன்றும் பக்தர்களால் வழிபட்டு வரப்படுகிறது. இந்த திருக்கோயிலில் ஜாதகத்தில் லக்னத்தில் முடக்கு தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களும் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்கவும், தலைமை பொறுப்புள்ள பதவி கிடைக்கவும், கௌரவமான வேலை கிடைக்கவும் இங்கு வந்து இந்த ஆலயத்தை ஆத்மலிங்க வடிவில் இருக்கும் சிவனை வழிபட்டு சென்றால் அனைத்தும் கிடைக்கும் என்பது உண்மை. எந்த கோயிலுக்கு போனாலும் சிவலிங்கத்தின் முன்பகுதியை மட்டும்தான் நாம் தரிசனம் செய்யும் அமைப்பு உண்டு. ஆனால் இந்த கோயிலில் மட்டும் லிங்கத்தின் பின்புற தரிசனம் நமக்கு கிடைக்கிறது. இதற்கு காரணம் உண்டு. மேற்கு நோக்கி அமர்ந்து சிவபூஜை செய்ய வேண்டும் என்பது நியதி. இங்கே சிவன் அம்பாளுடன் மேற்கு நோக்கி அமர்ந்து லிங்க பூஜை செய்கிறார். எனவே லிங்கத்தின் முன்பகுதி அவர்களை நோக்கி இருக்கிறது. பக்தர்களுக்கு பின்புற தரிசனம் கிடைக்கிறது. மீனாட்சி அம்மன் கோயிலில் சிவனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கும் முன்பு சிவன் அம்பாள் இருவரும் இங்கு எழுந்தருளுவார். இவ்விருவரையும் மூலஸ்தானத்தை நோக்கி வைத்து இம்மையிலும் நன்மை தருவார் சுந்தரேஸ்வரர். மீனாட்சி மூவருக்கும் ஒரே சமயத்தில் தீபாராதனை பூஜை நடக்கும். இந்த பூஜை சிவனே செய்வதாக ஐதீகம். அம்பாள் மத்தியபுரி நாயகி தனி சன்னதியில் இருக்கிறாள். மதுரையின் மத்தியில் இருப்பதால் இவளுக்கு இப்பெயர். திருமணமாகாதவர்கள் இவளிடம் வேண்டிக் கொள்ள நல்ல வரன் அமையும். இவளுக்கு மாங்கல்ய வர பிரசாதினி என்ற பெயரும் உண்டு. தாமரை பீடத்தின் மீது நின்றிருக்கும் இந்த அம்பிகையின் பீடத்தில் கல்லால் ஆன ஸ்ரீ சக்கரம் உள்ளது. பொதுவாக செம்பில் ஸ்ரீ சக்கரம் வரைந்து பிரதிஷ்டை செய்யப்படும். ஆனால் இங்கு கல்லால் ஸ்ரீ சக்கரம் இருப்பது வித்தியாசமான அமைப்பாகும்.
மத்தியபுரி நாயகி சன்னதிக்கு பின்புறம் அரச மரத்தின் அடியில் லிங்கோத்பவர் காட்சி தருகிறார். திருமணத்தடை உள்ள பெண்கள் இவருக்கு பாலாபிஷேகம் செய்து பாவாடை தாலி கட்டி மஞ்சள் குங்குமம் படைத்து வழிபடுகிறார்கள். இதனால் நல்ல வரன் அமைகிறது. இக்கோயிலில் பூஜையின் போது அர்ச்சகர் சுயரூப சிவன் மற்றும் லிங்கத்தின் மத்தியில் நின்று லிங்கத்தை பூஜிப்பார். லிங்கத்திற்கு மட்டுமே அபிஷேகம் நடக்கிறது. சுய வடிவில் இருக்கும் சிவனுக்கு அமாவாசை, பௌர்ணமி மற்றும் மார்கழியில் 30 நாட்கள் என வருடத்திற்கு 54 முறை மட்டும் தைலாபிஷேகம் நடத்தப்படும். சிவராத்திரியன்று இரவில் ஹோமத்துடன் சங்காபிஷேகம் நடக்கும் என்பது இந்த கோயிலின் நிகழ்வாக உள்ளது. இங்குள்ள சிவனுக்கு காலை 7:30 மணிக்கு விழா பூஜையின் போது தோசையை நெய்வேத்தியமாக படைக்கின்றனர். மதுரையில் உள்ள பஞ்சபூத தலங்களில் இது பிருத்திவி, அதாவது நிலம் தலம் என்பதால் புது கட்டடம் கட்ட எண்ணுபவர்கள் சிவன் சன்னதியில் கைப்பிடி மணலை வைத்து வேண்டி அதை கட்டடம் கட்டும் மணலுடன் கலந்து பணியை துவங்கினால் சிறப்பாக வீடு கட்டல் கட்டிடப்பணி நடக்கும். சிவபெருமானே அரசராக முடிசூட்டி கொண்ட தலம் மதுரை. அதற்கு முன் இங்கு லிங்க பூஜை செய்தார். இதன் அடிப்படையில் தலைமை பொறுப்புள்ள பதவி கிடைக்கவும் பொறுப்பான பதவியேற்கும் முன்பும் சிவனுக்கு ராஜ உபச்சார அர்ச்சனை செய்து வேண்டிக் கொண்டால் அனைத்தும் நன்மையாக நடக்கும். மதுரையில் திருவிளையாடல் நிகழ்த்திய சிவன் வல்லப சித்தராக வந்து கல் யானையை கரும்பு தின்னச் செய்தார். இவர் பத்மாசனத்தில் வலது கையில் ஆகாயம் காட்டி இடக்கையில் சாம்பிராணி குங்கிலியம் வைத்து காட்சி தருகிறார். இத்திருக்கோயிலில் கல்வி கலைகளில் வளர்ச்சி பெறவும் மன அமைதிக்காகவும் இவருக்கு பௌர்ணமி மற்றும் திங்கள் கிழமைகளில் சாம்பிராணி பதங்க காப்பிட்டு பூப்பந்தல் வேய்ந்து வேண்டிக் கொள்கின்றனர். தை சித்ரா பௌர்ணமி மற்றும் ஆடி அமாவாசை நாட்களில் இவருக்கு விசேஷ பூஜையும் நடக்கிறது. கோயில் முன் மண்டபத்திலுள்ள காசி விஸ்வநாதர் வெள்ளை நிறத்தில் காட்சி தருகிறார். அருகில் விசாலாட்சி இருக்கிறார். சிவபக்தனான ராவணனை அழித்து சீதையை மீட்ட ராமர் தோஷம் நீங்க ராமேஸ்வரத்தில் மணலிங்கத்தை பூஜித்தார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் இங்கும் அதே போன்ற மணலிங்கம் ஸ்தாபிக்கப்பட்டது. இவருக்கு பின்புறம் கையில் கோதாண்டத்துடன் ராமர் காட்சியளிக்கிறார். இத்தலத்தில் ஜுரத்தை குணப்படுத்தும் ஜுரதேவர் மனைவி ஜுரசக்தியுடன் காட்சி தருகிறார். உடல் உபாதை ஜுரத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் திங்களன்று இவர்களுக்கு மிளகு ரசம் சாத நைவேத்தியம் படைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். பொதுவாக சிவன் கோயிலில் அவரது கணக்காளரான சண்டிகேஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடு எதுவும் நடப்பதில்லை.
ஆனால் இத்தலத்தில் உள்ள சண்டிகேஸ்வரருக்கு பக்தர்கள் விசேஷ பூஜை செய்கிறார்கள். தீராத பிரச்சனைகளிலிருந்து விடுபட சிவனுக்கு மாலை அணிவித்து பூஜை செய்து அதே மாலையை இவருக்கு அணிவித்து வழிபடுகிறார்கள். இதனால் சண்டிகேஸ்வரர் தங்களது பிரச்சனை தீர சிவனிடம் பரிந்துரை செய்வார் என்று நம்புகிறார்கள். எனவே இவரை பக்தர்கள் பரிந்துரைக்கும் சண்டிகேஸ்வரர் என்று அழைக்கிறார்கள். அம்மன் கோயில்களில் பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் இந்த சிவன் கோயிலில் அதுவும் முருகனுக்கு பூக்குழி இறங்கும் வைபவம் நடப்பதை பார்த்திருக்கிறீர்களா? இக்கோயிலில் பக்தர்கள் முருகனுக்கு பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகிறார்கள். வைகாசி விசாகத்திற்கு மறுநாள் இந்த நிகழ்வு நடக்கிறது. பூலோக கைலாயம் என்று அழைக்கப்படும் இத்தலம் மீனாட்சி அம்மன் கோயிலின் தென்மேற்கு திசையில் அமைந்துள்ளது. இங்கு அதிகளவில் 60, 80ஆம் திருமணம் செய்து கொள்கிறார்கள். சிவன் அம்பிகைக்கு ஊர் பெயர் அடிப்படையில் மதுரநாயகர், மதுரநாயகி என்ற பெயரும் உண்டு. 10 இலைகளுடன் கூடிய தசதல வில்வமரம் இத்தலத்தின் விருட்சமாகும். குருதோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள தட்சிணாமூர்த்திக்கு விசேஷ பூஜை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். மதுரையை ஆண்ட மலையத்துவஜவனின் மகளாக பிறந்த மீனாட்சியை சிவபெருமான் மணந்து கொண்டார். பின்னர் மதுரையில் மன்னராக பொறுப்பேற்றார். எச்செயலையும் செய்யும் முன்பு சிவலிங்க பூஜை செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். எனவே ஒரு லிங்கத்தை ஸ்தாபித்து அதற்கு பூஜித்த பின்பு பொறுப்பேற்று கொண்டார். இந்த வரலாற்றின் அடிப்படையில் இங்கு சிவன் லிங்கத்தை பூஜிக்கும் அமைப்பில் காட்சி தருகிறார். இப்பிறப்பில் செய்யும் பாவங்களுக்கு இனிவரும் பிறவிகளில்தான் மன்னிப்பு கிடைக்கும் என்பது பொதுவான வாதம். ஆனால் இந்த பிறப்பிலேயே செய்த பாவங்களை மன்னித்து நன்மை தருபவராக அருளுவதால் இவர் இம்மையிலும் நன்மை தருவார் என்று அழைக்கப்படுகிறார். இத்தல லிங்கம் மேற்கு பார்த்த நிலையில் உள்ளது. லிங்கத்திற்கு பின் சிவனும் பார்வதியும் அமர்ந்த கோலத்தில் உள்ளனர். இத்தலம் பூலோக கைலாயம் என அழைக்கப்படுகிறது. இத்தலத்திற்கு லக்கண முடக்கு தோஷம் உள்ளவர்களும் பாவத்தால் பாப தோஷத்தால் பீடிக்கப்பட்டவர்களும் இத்தலத்திற்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபட்டு மோட்ச தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். மோட்ச தீபம் ஏற்றி வழிபடுவதனால் பித்ரு தோஷ நிவர்த்தியாகும். பித்ருக்கள், அதாவது நாம் தந்தை வழி தாய் வழி முன்னோர்கள் மனமகிழ்ந்து நம்மை வாழ்த்துவார்கள். அதனால் நம் சந்ததி விருத்தி அடையும். பித்ருக்கள் பித்ரு சாப தோஷ நிவர்த்தியும் கோயிலில் செய்யப்படுகிறது. அனைவரும் ஒரு முறை இத்திருக்கோயிலுக்கு வந்து நன்மை பெற்று அனைவரும் நலமுடன் வாழ வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.